ஒரு காலத்துல விஷ்ணு அப்படிங்கிற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் அவனுடைய மனைவி கூட சேர்ந்து ஒரு சின்ன குடிசையில தான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். விஷ்ணு ரொம்பவே ஆச்சாரமானவன். அவனுக்கு ஸ்ரீராமர் அப்படின்னா அந்த அளவுக்கு பக்தி. விஷ்ணு ஒவ்வொரு நாளும் ஸ்ரீராமருக்கும் அப்படியே சீதைக்கும் பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. விஷ்ணுவுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. தினமும் காலையிலேயே ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் சாப்பாடு செஞ்சு படைக்கல அப்படின்னா அன்னைக்கு போறா அவன் சுத்தமா சாப்பிடக்கூட மாட்டான்.
லக்ஷ்மி, சமையல் வேலை முடிஞ்சதா? ராவுகாலம் வரப்போகுது. ராவுகாலத்துக்கு முன்னாடியே ராமருக்கும் சீதைக்கும் சாப்பாடு படைக்கணும்.
சமையல் வேலையெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ராமருக்கும் சீதைக்கும் வாழை இலை போட்டு பரிமாறது மட்டும்தான் மிச்சம். அப்படி லக்ஷ்மி அவ ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சு வச்ச எல்லா உணவுப் பொருட்களையும் அங்க கொண்டு வந்து வச்சா. அப்ப விஷ்ணு வாழை இலை போட்டு அதுல எல்லாத்தையும் வச்சு கடவுளுக்கு பரிமாறினான்.
சாமி, எவ்வளவோ பக்தியோட பாசத்தோட உங்களுக்காக சமைச்ச சாப்பாட்டை நீங்க ஏத்துக்கணும் சாமி.
அப்படி விஷ்ணு அவனுடைய வீட்டுல இருக்கிற ஸ்ரீராமர் சீதையோட சிலைக்கு பூஜைய செஞ்சான். அப்படி கொஞ்ச நேரத்துல பூஜையும் நல்லபடியா முடிஞ்சது. ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம், அதை நீங்க தீர்த்து வைக்கிறீங்களா? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பாக்குறேன், ஒரு நாள் கூட தவறாம தினமும் ராமருக்கும் சீதைக்கும் சமைச்சு சாப்பாட பரிமாறுறீங்க. ஆனா எதுக்காக இப்படி செய்றீங்க? ஒருவேளை என்னைக்காவது ஒரு நாள் நீங்க செய்யலன்னா அன்னைக்கு சாப்பிடவும் மாட்டேங்கிறீங்க.
உனக்கு தெரியும் தானே லக்ஷ்மி, சின்ன வயசுலயே நான் என் அப்பா அம்மாவை இழந்துட்டேன். அன்னையிலிருந்து ராமரும் சீதையும் தான் என்னோட அப்பா அம்மா. அதனால தான் இவங்களுக்கு சாப்பாடு போடாம நான் சாப்பிட மாட்டேன்.
அப்படி விஷ்ணு உண்மை என்னங்கிறத அவன் மனைவி கிட்ட சொன்னான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பூஜையை முடிச்சு சமைச்சது எல்லாத்தையுமே ராமருக்கும் சீதைக்கும் படைச்சிட்டு பக்கத்துல இருக்கிற ராமரோட கோயிலுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. விஷ்ணு தினமும் ராமரோட கோயிலுக்கு போய் ராமருடைய கதைகளையும் ராமர் அவருடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களையும் பத்தி எல்லாருக்கும் சொல்லுவான். அவன் சொல்ற அந்த கதைகளை கேட்கறதுக்காகவே நிறைய பேர் தினமும் கோயிலுக்கு போவாங்க. அப்படி தினமும் அந்த கோவில் ரொம்பவே களை கட்டி தான் இருக்கும். ஒரு நாள் அந்த கோவிலோட பூசாரி விஷ்ணுவை பார்த்து அவன்கிட்ட இப்படி சொன்னாரு.
என்னப்பா விஷ்ணு, இந்த ஊர் ஜனங்க ராமரை பார்க்கறதுக்காக கோவிலுக்கு வராங்களோ இல்லையோ, நீ சொல்றியே அருமையான ராமர் கதைகள், அதை கேட்கத்தான் எல்லாரும் வராங்க. நீ உண்மையிலேயே திறமசாலி. ஐயையோ, இதில் என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு? எல்லா புகழும் ராமருக்கு தான் போய் சேரும். ராமர் கதைய யார் சொன்னாலும் கேட்க நல்லா தான் இருக்கும். அதை நான் சொன்னா என்ன, மலையில இருக்கிற குரங்கு சொன்னா என்ன, எல்லாமே கேட்க நல்லா தான் இருக்கும். அதனால தான் ஜனங்க வந்து கேட்குறாங்க.
அப்படின்னு விஷ்ணு அந்த ஐயர்கிட்ட சொன்னான். அப்படியே சில நாட்களும் போச்சு. ஒவ்வொரு நாளும் விஷ்ணு அவனுடைய மனைவி பக்தியோட தயார் பண்ண சாப்பாடு எல்லாத்தையுமே ராமருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அவனும் சாப்பிட்டு நிம்மதியா இருந்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் விஷ்ணுவோட மனைவியான லக்ஷ்மி சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டா. விஷ்ணு உடனே லக்ஷ்மியோட முகத்துல தண்ணிய தெளிச்சு பார்த்தான். ஆனாலும் லக்ஷ்மி எழுந்திருக்கவே இல்ல. விஷ்ணு உடனே லக்ஷ்மியை தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனான். அங்க டாக்டருங்க எல்லாருமே லக்ஷ்மிய செக் பண்ணி பார்த்தாங்க.
உங்க மனைவிக்கு நெஞ்சுவலி வந்திருக்கு. உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும். இல்லைன்னா அவங்க உயிர் பழைக்க மாட்டாங்க. உடனே போய் பணம் எடுத்துட்டு வாங்க.
அப்படி டாக்டர் சொன்னதுனால விஷ்ணு அங்கிருந்து வேகமா வீட்டுக்கு போனான். பல நாட்களா அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொண்டு வந்து டாக்டர் கிட்ட கொடுத்தான். ஆனா அதுக்குள்ள அவனுடைய மனைவி லக்ஷ்மி இறந்து போயிட்டா.
ஏற்கனவே தாமதமாயிடுச்சுங்க. உங்க மனைவி இறந்துட்டாங்க. உங்க மனைவியோட உடலை நீங்க இங்கிருந்து எடுத்துக்கிட்டு போகலாம்.
அப்படி டாக்டருங்க சொன்னதுனால விஷ்ணு ரொம்பவே கவலைப்பட்டு லக்ஷ்மியோட உடம்ப எடுத்துட்டு போய் அவளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சிட்டான். அப்போ அவனுக்காக ஊஜனங்க எல்லாரும் அங்க வந்திருந்தாங்க. இப்போ லக்ஷ்மி இல்ல அப்படிங்கறதுனால விஷ்ணு தனியாளா ஆயிட்டான். பாவம், அன்னையில இருந்து அவன் எந்த ஒரு வேலையும் செய்யறதே கிடையாது.
லக்ஷ்மி இருக்கும்போது பலவிதமான உணவுகளை செஞ்சு கொடுப்பா. அதை நான் என் ராமருக்கு படைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ என் லக்ஷ்மியும் இல்லை, சமைச்சு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. என் கடவுளுக்கு என்னால் படைக்க முடியலை. அப்படின்னா நான் மட்டும் எப்படி சாப்பிடுவேன்? இன்னையிலிருந்து சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் விட்டுடுறேன்.
அப்படி விஷ்ணு அன்னையில இருந்து சாப்பாடு தண்ணி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டான். எப்ப பார்த்தாலும் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு ராமரை பத்தியே தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள ராமர் கோவிலோட பூசாரி விஷ்ணுவை பார்க்க வந்து அவன்கிட்ட இப்படி சொன்னாரு.
என்ன விஷ்ணு இது? எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பண்றியப்பா. இப்பெல்லாம் நீ சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறன்னு ஊர் ஜனங்க எல்லாம் சொல்றாங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ற? பாரு, கொஞ்ச நாள்லயே எப்படி ஆயிட்டேன்னு. தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுப்பா.
அப்படி யார் என்ன சொன்னாலும் சரி, விஷ்ணு மட்டும் சாப்பாடு தண்ணின்னு தொடவே இல்ல. இப்படியே பல நாட்களும் போயிடுச்சு. இது எல்லாத்தையுமே ராமர் சீதை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா ஐயனே, உங்க பக்தன் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய கஷ்டத்தை பார்த்தா என்னால தாங்கிக்கவே முடியல.
ஆம் தேவி, என்னாலையும் விஷ்ணுவை இப்படி பார்க்க முடியல. வா, இப்பவே பூலோகத்துக்கு போய் அவனுக்கு உதவி செய்யணும்.
அப்படி ஸ்ரீராமரும் சீதா தேவியும் ரொம்பவே கவலையோட மரத்துக்கு கீழே உக்காந்திருந்த விஷ்ணு கிட்ட அவங்க போனாங்க. உங்களை பார்க்கும்போது பிராமண மாதிரி இருக்கீங்க. இன்னைக்கு ஸ்ரீராம நவமி இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க கோவிலுக்கு போகாம இங்க ஏன் உட்கார்ந்திருக்கீங்க?
என் மனைவி இறந்து போயிட்டா. நான் கோவிலுக்கு போகக்கூடாது, அதனால தான் இங்க உக்காந்துருக்கேன். கோவிலுக்கு போலனா பரவாயில்ல, உனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்ரீராமருக்கு பூஜையாவது செய்யலாம் இல்ல? ஸ்ரீராமருக்கும் அன்னை சீதைக்கும் பூஜை செய்யற தகுதி எனக்கு இல்ல. நான் அவங்களுக்கு பூஜை செய்யணும்னா சமைச்சு சாப்பாடு வச்சு தான் பூஜை செய்ய முடியும். எனக்கு சமைக்க தெரியாது. சமைக்கிறதுக்கு என் மனைவியும் இல்ல.
நான் இருக்கேன் இல்லையா? எனக்கும் நல்லாவே சமைக்க தெரியும். நான் நல்லாவே சமையல் செஞ்சு கொடுக்கறேன். அந்த சாப்பாடை கொண்டு போய் நீ சீதைக்கும் ராமருக்கும் கொடுத்துரு. அப்படியே எங்களுக்கும் ரொம்பவே பசிக்குது. எங்களுக்கும் கூட கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தனா நாங்களும் பசியாருவோம்.
பசியோட நீங்க இருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. போம்மா, போய் சமையல் பண்ணு. சமையல் முடிஞ்சதும் என்னை கூப்பிடு.
அப்படி விஷ்ணு சொன்ன உடனேயே ஸ்ரீராமரும் சீதா தேவியும் சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பல வகையான உணவுப் பொருட்களை தயார் பண்ணாங்க.
இங்க பாருங்க ஐயா, எவ்வளோ நேரம் இந்த மரத்துக்கு கீழேயே உக்காந்து நேரத்தை போக்கிக்கிட்டு இருப்பீங்க. சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு, நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க. அங்க ஸ்ரீராமரும் சீதையும் உங்களுக்காக காத்திருக்காங்க.
அப்படி ராமர் சொன்னதுனால விஷ்ணு பக்கத்துல இருக்கிற ஆத்துக்குள்ள இறங்கி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அவன் அவனுடைய குடிசைக்குள்ள போனான். அதுக்குள்ளேயே மாறு வேஷத்துல இருக்கிற ஸ்ரீராமரும் அன்னை சீதையும் அவங்களுக்கு முன்னாடி வாழலைய போட்டு அதுல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அட என்னையா இது, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல. நான் தான் ஏற்கனவே சொன்னனே, ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் படைக்காம யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னனே. ஆனா என் பேச்ச கேட்காம நீங்க போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
ரொம்பவும் பசி எடுத்துச்சு. எப்படியோ நீ எங்களுக்கு தானே பரிமாற போற, அதனாலதான் நாங்க சாப்பிட்டுட்டோம்.
உங்களுக்கா? உங்களுக்கு நான் எப்ப சாப்பாடு கொடுத்துருக்கேன்? என்னப்பா நீ இப்படி சொல்லிட்ட? பல வருஷங்களா எங்க ரெண்டு பேருக்கும் நீ சாப்பாடு கொடுத்துக்கிட்டு தானே இருக்க. உன் மனைவி கையால செஞ்ச சமையல் அருமையா இருக்கும்.
அப்படி மாறு வேஷத்துல இருக்கிற அவங்க சொன்னதை கேட்டு விஷ்ணுவுக்கு உண்மை என்னங்கிறது அப்பதான் புரிஞ்சுது. தன்னுடைய வீட்டுக்கு வந்தது வேற யாரும் இல்ல, சாட்சாத் அந்த ஸ்ரீராமர் அன்னை சீதையும் தான் வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டான். விஷ்ணு உடனே அவங்க கால்ல போய் விழுந்தான். அப்ப மாறு வேஷத்துல இருந்த அவங்க உண்மையான அவங்களுடைய உருவத்துக்கு மாறினாங்க. என்ன விஷ்ணு இது, மனைவி இறந்துட்டா இந்த அளவுக்கு சோகத்துல இருக்கணுமா என்ன? ஜனனம் மரணம் சகஜம் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? நீ சாப்பிடாம இருக்கிறத பார்த்து நான் எவ்வளவு கவலைப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? அதனாலதான் உனக்காக நேர்ல வந்து சமைச்சு கொடுக்க நான் வந்தேன்.
ஆமா, உன்னுடைய தாய் சீதை என்னையும் கூடவே இழுத்துக்கிட்டு வந்தா. என்னதான் இருந்தாலும் தாய் மனசு இல்லையா? உன்னை இந்த நிலைமையில அவளால பார்க்க முடியல. நான் தப்பு பண்ணிட்டேன் தாயே. இன்னிலிருந்து என்னால என்ன முடியுமோ அதை உங்களுக்கு படைச்சி பூஜையை செஞ்சிட்டு அதுக்கப்புறமா கண்டிப்பா நானும் சாப்பிட்றேன்.
நீ சாப்பிட்டு பல நாட்கள் ஆச்சு இல்லையா? முதல்ல இங்க உக்காரு, நான் உனக்கு முதல்ல சாப்பாடு பரிமாறுறேன். அப்படி ராமரும் சீதையும் பக்தனுடைய வீட்டுக்கு போய் அவனுடைய கவலைய குறைச்சாங்க. ஒரு நாள் நடுராத்திரி நேரத்துல ஒரு மந்திரவாதி ஒரு பெரிய பாட்டில்ல ஒரு பேய அடைச்சு வச்சு காட்டு வழியா அத கொண்டு போய்கிட்டு இருந்தான். அவன் அந்த பாட்டில தண்ணியில தூக்கி போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு ஆறு அவனுடைய பார்வையில பட்டுச்சு.
காலையில இருந்து தேடிக்கிட்டு இருந்தேன். இப்பதான் இந்த ஆறு என் கண்ணில் பட்டிருக்கு. இனிமே தாமதிக்கவே கூடாது. இப்பவே இந்த பேய் அடைச்சி வச்சிருக்கிற இந்த பாட்டிலை தண்ணியில தூக்கி போட்டுடணும்.
அப்படி சொல்லி அந்த மந்திரவாதி தண்ணிக்குள்ள அந்த பாட்டிலை எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தான். ஆனா அதுக்குள்ள அந்த பாட்டிலுக்குள்ள இருந்த பேய் ரொம்ப சத்தம் போட்டு இப்படி கத்த ஆரம்பிச்சுது. வேண்டா, என்ன தண்ணியில போட்டுடாத, என்ன போட்டுடாத, நான் இன்னும் என் பகைய தீர்த்துக்கவே இல்ல அப்படின்னு சொல்லி அந்த பேய் ரொம்ப சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதை பத்தியெல்லாம் யோசிக்காம அந்த மந்திரவாதி அந்த பாட்டில தண்ணியில போட்டுட்டான். அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பார்க்காம அவனுடைய இடத்துக்கு போயிட்டான். அந்த ஆறோட பேரு கல்யாணி ஆறு. அந்த ஆத்த ஒட்டி ஒரு கிராமம் இருந்துச்சு. அங்க நிறைய பேர் சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல கனகையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் சலவை தொழிலாளி. ஊர்ல இருக்கிற நிறைய பேர்கிட்ட துணிகளை வாங்கிட்டு போய் அதே ஆத்து தண்ணியில அந்த துணிகளை துவைச்சு அங்கேயே காய வச்சு அதை எல்லாருக்கும் கொடுத்து அப்படி சம்பாதிச்ச பணத்துலதான் அவனுடைய வாழ்க்கைய அவன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். கனகையாவோட பொண்டாட்டி பேரு பிரமீளா. யோ இந்தாயா, உனக்காக நான் இன்னைக்கு பிடிச்ச மீன் குழம்பு செஞ்சிருக்கேன். மதிய நேரம் சரியா சாப்பிட்றியா? பசியோட இருக்காத, வெளியில வெயில் எப்படி அடிக்குதுன்னு பாக்குறல்ல.
அப்படி பிரமீளா கொடுத்த அந்த மீன் குழம்பு சாப்பாடு எடுத்துக்கிட்டு துவைக்க வேண்டிய துணிகளையும் எடுத்துக்கிட்டு கனகையா ஆத்தங்கரைக்கு போனான்.
அப்பாடா, ஊருக்குள்ள எப்பவுமே நெருக்கடியா இருக்கும். ஆனா எப்பவும் இந்த ஆத்தங்கரையில ரொம்ப அமைதியா இருக்கும். இனிமே நான் சந்தோஷமா என் வேலைய பார்க்கலாம்.
அப்படி கனகையா அவன் எடுத்துட்டு வந்த துணிமணிகளை அங்க துவைச்சுக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் துவைச்ச துணிகளை ஆத்தங்கரையிலேயே அவன் காய வச்சுக்கிட்டு இருந்தான். அப்படியே மதிய நேரமும் ஆயிடுச்சு. கனகையாவுக்கு ரொம்ப பசி எடுத்ததுனால அந்த ஆத்தங்கரையிலேயே இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே போய் உக்காந்து பொண்டாட்டி கட்டி கொடுத்த அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
ஆஹா, என்ன வேணும்னாலும் சொல்லு, என் பொண்டாட்டியை தவிர யாராலையும் இவ்ளோ சுவையா மீன் குழம்ப செய்யவே முடியாது. என் பொண்டாட்டி கையில ஏதோ மந்திரம் இருக்கு
அப்படின்னு கனகையா பொண்டாட்டிய பாராட்டிக்கிட்டே அவன் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு அவனுக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சு.
ஐயையோ, தப்பு பண்ணிட்டனே, வீட்டிலிருந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வரல. பரவாயில்ல, இந்த சுத்தமான ஆத்து தண்ணிய குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறேன்
அப்படின்னு கனகையா ஆத்துல இறங்கி போனான். அப்போ அந்த மந்திரவாதி தண்ணியில விட்ட அந்த பாட்டில் அவன் பார்வையில பட்டுச்சு.
இந்த பாட்டில் என்ன ரொம்ப அழகா இருக்கே
அப்படின்னு கனகையா அந்த பாட்டில திறந்து பார்த்தான். அப்போ அதுக்குள்ள இருந்த அந்த பேயோட ஆன்மா தண்ணிக்குள்ள குதிச்சிருச்சு. ஆனா அந்த விஷயம் பாவம் கனகையாவுக்கு தெரியாது.
இதுக்குள்ள எதுவுமே இல்லையே. பசங்க யாருன்னா இதை தண்ணியில தூக்கி போட்டிருப்பாங்க. சரி, எனக்கு என்ன, தண்ணிய குடிச்சிட்டு போய் வேலைய பார்க்கறேன்.
அப்படி கனகையா தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் போய் அவனுடைய வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அன்னைக்கு சாயந்தரம் அவன் துவைச்ச துணி எல்லாத்தையுமே மடிச்சு எடுத்துக்கிட்டு மூட்டையா கட்டிக்கிட்டு ஊருக்குள்ளேயும் வந்துகிட்டு இருந்தான். வீடு வீடா போய் எல்லாருக்கும் துணியை கொடுத்துட்டு மறுபடியும் அவன் அவனுடைய வீட்டுக்கு போனான். இன்னைக்கு வேலை எப்படியா நடந்துச்சு? பார்த்தா ரொம்பவே சோர்வா இருக்கிற மாதிரி இருக்க.
ஆமா, வெளிய வெயில் அதிகமா இருக்கு. வெயில் காலம் இல்லையா, வேலை செய்ய ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படி கனகையாவும் பிரமிளாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்க சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. சரியா நடுராத்திரி நேரத்துல அந்த ஆத்துக்குள்ள இருந்து அந்த பேய் பயங்கரமா வெளியில வந்துச்சு. அந்த பேயோட பேரு மோகினி. அந்த மந்திரவாதி என்ன தண்ணியிலேயே அடிச்சு வைக்கலான்னு பாத்துட்டான். இனி எப்பவுமே என்னால வெளியவே வர முடியாது அப்படின்னு அவன் கனவு கண்டுகிட்டு இருந்தான். ஆனா ஒரு முட்டாளோட உதவியால நான் வெளியில வந்துட்டேன். இனி கொஞ்ச நேரம் கூட நான் தாமதிக்கவே கூடாது. என்னுடைய பகையை நான் தீர்த்துக்கிட்டே ஆகணும். இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க எல்லாரையுமே கொன்னு நான் என்னுடைய பகையை தீர்த்துக்க போறேன்.
நேத்து நாள் பூரா வெயில்ல வேலை செஞ்சதுனால இன்னைக்கு காலையில கனகையாவுக்கு ரொம்பவே ஜுரம் வந்துச்சு. அதனால கனகையா அவன் தம்பி வீரையா கிட்ட இப்படி சொன்னான்.
டேய் வீரையா, எனக்கு உடம்பு முடியல. அதனால இன்னைக்கு ஒரு நாள் நீ வயலுக்கு போகாம உன் பொண்டாட்டிய போக சொல்லுடா. வேணும்னா என் பொண்டாட்டிய கூட வயலுக்கு அனுப்புறேன். உன் பொண்டாட்டிக்கு உதவியா இருப்பா. நீ இந்த துணியை எடுத்துட்டு போய் துவைச்சி எடுத்துட்டு வா. சரிங்க அண்ணே, நீங்க கொஞ்சம் இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. உங்க வேலை எல்லாத்தையும் நானே செஞ்சு முடிச்சிடுறேண்ணே.
அப்படி வீரையா துணிகளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆத்துக்கு போனான். அங்க துணிகளை அவன் துவைச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள அவனுக்கு தண்ணியில யாரோ முழுகிற மாதிரி தெரிஞ்சாங்க. வெளிய வெறும் கால் மட்டும்தான் தெரிஞ்சுது.
ஐயோ, தண்ணியில யாரோ மூழ்கிக்கிட்டு இருக்காங்க. தற்கொலை முயற்சி பண்றாங்க போல. நான் உடனே போய் காப்பாத்தணும்
அப்படின்னு வீரையா தண்ணிக்குள்ள இறங்கி அது யாருன்னு தேடிக்கிட்டு இருந்தான்.
ஆச்சரியமா இருக்கு. கரையில இருந்து பார்க்கும்போது இங்க ஒரு ஆளு தண்ணியில மூழ்கிற மாதிரி இருந்தது. ஆனா இங்க வந்து பார்த்தா யாருமே இல்ல. ஒருவேளை எல்லாம் என் கற்பனையோ
அப்படின்னு வீரையா குழப்பத்தோட யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் தண்ணிக்குள்ள இருந்து அந்த மோகினி பிசாசு வெளியில வந்துச்சு. பயங்கரமான உருவத்தோட வந்த அந்த மோகினி பிசாச பார்த்து பாவம் வீரையா ரொம்பவே பயந்து போய் கத்துனான். அப்போ அந்த பேய் வீரையாவோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா தண்ணிக்குள்ள அவனை கொண்டு போய் அவன் மூச்சடிச்சு அங்க செத்தே போயிட்டான். <laughs> திமிரு பிடிச்ச ஆம்பளைங்களை இப்படி சாகடிக்கும் போது எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் வருது. இனி இந்த பூமியில ஆம்பளைங்க உயிரோடு இருக்கவே கூடாது. அது வரைக்கும் நான் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய உடம்ப ஆத்துல இருந்து வெளியே தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஆத்துக்குள்ள போயிடுச்சு. எவ்வளவு நேரம் ஆனாலும் புருஷன் வீட்டுக்கு வரலங்கிறதுனால வீரையாவோட பொண்டாட்டி பிரமிளாவை போய் பார்த்து சொன்னான். அப்போ பிரமிளா கனகையா கிட்ட போய் விஷயத்த சொன்னா.
என்னது, இன்னும் வீரையா அங்கிருந்து வரலையா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்? ஆமாடி கல்பனா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் அங்க போய் என்னாச்சின்னு பார்த்து அவனை கையோட கூட்டிக்கிட்டு வந்துடுறேன்.
நீ ஒருத்தனே போறது நல்லதில்லையா, ஏற்கனவே ரொம்ப இருட்டி போச்சு, பேசாம ஊர்க்காரங்களையும் கூட கூட்டிட்டு போங்க அப்படி பிரமிளா சொன்னதுனால கனகையா அவனுடைய நண்பர்களை கூட்டிக்கிட்டு அந்த ஆத்தங்கரைக்கு போனான். அப்படி போய் பார்க்கும்போது அங்க வீரையா செத்து கிடந்ததை பார்த்து அவங்க எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க.
ஐயையோ, என்ன இது? இதெல்லாம் எப்படி நடந்தது?
அப்படி கனகையா அவனுடைய நண்பர்கள் கூட சேர்ந்து தம்பியை கொன்னது யாரு அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். அப்படி அவங்க தேடிக்கிட்டு இருக்கும்போது ஆத்துக்குள்ள இருந்து அந்த மோகினி பிசாசு வெளியில வந்துச்சு. பயங்கரமான அந்த பிசாச பார்த்து எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. உடனே அவங்க எல்லாரும் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க
இது மனுஷங்க செஞ்ச வேலை இல்லை, அந்த ஆத்துல இருக்கிற பேய் பண்ண வேலை தான். அந்த பேய் தான் என் தம்பிய கொன்னு போட்டுருச்சு.
அப்படின்னு கனகையா ரொம்பவே வருத்தப்பட்டான். வீரையாவோட மனைவி கல்பனா கூட அதை கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டா.
நாம உடனே ஏதாவது செஞ்சாகணும். ஏன்னா அந்த தண்ணிக்குள்ளதான் அந்த பேய் இருக்கு. நாம எல்லாரும் எல்லாத்துக்குமே அந்த ஆத்துக்கு போக வேண்டி இருக்கு. சொல்ல போனா குடிக்கிற தண்ணிக்கு கூட நாம அந்த ஆத்தை தான் நம்பி இருக்கோம்.
ஒன்று பண்ணலாம், இப்பவே நம்ம ஊர்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அவர்கிட்ட நம்ம பிரச்சனைய சொல்லலாம்.
அப்படி அவங்க எல்லாரும் அந்த ஊர்ல இருக்கிற ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு போனாங்க. அங்க அவங்க அந்த மந்திரவாதிய பார்த்தாங்க.
என்ன ஆச்சு? இந்த நேரத்துல ஊர்க்காரங்க எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்கீங்க, என்ன நடந்தது? ஐயா, ஆத்துல ஒரு பேய் இருக்கையா, ஊர்க்காரங்களை கொடுமைப்படுத்துது. இன்னைக்கு என் தம்பியையும் அந்த பேய் கொன்னுடுச்சு.
அப்படி கனகையா சொன்னது கேட்டு அந்த மந்திரவாதிக்கு உண்மை என்னங்கிறது தெரிஞ்சுது. அவன் பாட்டில போட்டு அடைச்சு வச்ச அந்த பேய் தான் வெளியே வந்து இவங்களை கொடுமைப்படுத்துது அப்படிங்கறத அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பேயை அடைச்சி வச்சேன், ஆனா அது இன்னும் அழியலையா. இனி நமக்கு கடவுள் மட்டும்தான் ஒரே வழி.
அப்படி அந்த மந்திரவாதி ஊர்க்காரங்க எல்லார் கூடவும் சேர்ந்து ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சான். அப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவங்க எல்லாருமே சேர்ந்து பூஜையை செஞ்சாங்க.
சாமி, உங்களுக்காகத்தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். எங்க ஊரோட பிரச்சனைய இப்போ உங்களால மட்டும்தான் தீர்க்க முடியும். தயவு செஞ்சு வாங்க சாமி.
அப்படி அந்த மந்திரவாதி வேண்டிக்கிட்ட உடனே ஆஞ்சநேயர் அவங்க முன்னாடி வந்தாரு. அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் அங்கிருந்து நேரா அந்த ஆத்துக்கு தான் போனாரு. ஆத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பேய தலைமுடிய பிடிச்சு மேல தூக்கிட்டு வந்துட்டாரு.
யாரோ ஒருத்தன் உன் உயிரை எடுத்ததுக்காக எல்லா ஆண்களையும் நீ பழி வாங்குறது தவறு. ஏற்கனவே நிறைய பேரை நீ கொன்னுட்ட. இனிமே உன்னை விட்டு வைக்க முடியாது.
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் அவருடைய வாளால அந்த பேய கட்டி போட்டுட்டாரு. அதுக்கப்புறமா அதை தூரமா தூக்கி எறிஞ்சாரு. அப்படி அந்த பேய்கிட்ட இருந்து அந்த ஊர் ஆட்கள் எல்லாரையுமே ஆஞ்சநேயர் காப்பாத்தினாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள்ல இருந்து ஊர் ஜனங்க எல்லாரும் எந்த விதமான பயமும் இல்லாம அந்த ஆத்தங்கரையில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.